Hello everyone, I am Parthiban, welcome to S A P Views. இன்றைக்கி டேட் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை நான் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு இந்த வீடியோ ரீச் ஆயிரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ரெடி தான் வரவா வரவா அப்படின்னு பாட்டு பாட போகிறோம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய அஃபீஷியல் வெப்சைட்டை வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. அதாவது அதுக்கான ப்ராசஸிங் கோயிங் ஆன் அப்படிங்கிற தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். Tamil Nadu Medical Counselling website is being updated. எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, டைரெக்டாக நம்ம வெப்சைட்டுக்குள்ளேயே போக போகிறோம். இதுக்கு ப்ரீவியஸாக அந்த வெப்சைட்டை விசிட் பண்ணவங்களுக்கு தெரியும், ரிப்பீட்டர்ஸுக்கு தெரியும். அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இந்த பீரியட்லையெல்லாம் அந்த வெப்சைட்டை விசிட் பண்ண எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய government quota prospectus, management quota prospectus, important notification, updates, rank list, Tamil Nadu medical கவுன்சிலிங்குடைய rank list, counselling schedule எல்லாமே ஒன் பை ஒன்னாக கொடுத்துருந்தாங்க. இப்போது அதெல்லாம் என்னாச்சு, எதனால் இந்த வெப்சைட் வந்து அப்டேட் ஆக போகுது அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய அப்டேட், நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு நியூ வியூவர்ஸாக இருந்ததுன்னா மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் கடைசி நாள் வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அட்மிஷன் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற கடைசி நாள் வரைக்கும் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour circle எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வாங்க அந்த வெப்சைட் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துடலாம். இப்போது நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய அஃபீஷியல் வெப்சைட். இதில் போயிட்டு செலெக்ஷன் கமிட்டி அப்படின்னு நம்ம கிளிக் கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு வந்து நம்ம பார்க்க வேண்டியது யூஜி கோர்சஸை தான் பார்ப்போம். இந்த யூஜி கோர்சஸில் உங்களுக்கு இதை கிளிக் பண்ணால் என்ன ஆகுது அப்படிங்கிறத காமிச்சிடுறேன். யூஜி கோர்சஸை கிளிக் பண்ணால் எம்பிபிஎஸ் அண்ட் பிடிஎஸ் அப்படிங்கிற வயலட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதை நான் கிளிக் பண்ணேன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் காலம், நோட்டிஃபிகேஷன் பேஜ் வந்து எம்டியாக இருக்குது. சார் இதில் என்னங்க சார் இருக்குது அப்படின்னா, இந்த வெப்சைட்டை ஆல்ரெடி விசிட் பண்ணவங்களுக்கு தெரியும், இங்கே வந்து நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ண டேட்லேருந்து ஃபைனல் ரவுண்டு க்ளோஸ் பண்ண வரைக்கும் இருந்த எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் இருந்துச்சு. அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் இப்போ எதுவுமே இல்லை, எல்லாமே டிலீட் பண்ணிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க. எதனால் அப்படின்னா இந்த வெப்சைட் இப்போது புதுப்பிக்கப்பட உள்ளது. அப்படின்னா என்ன பண்ண போகிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அவங்க நம்ம டைட்டில் கார்டில் சொன்ன மாதிரி, தம்ப்நெயிலில் சொன்ன மாதிரி நான் ரெடி தான் வரவா அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஓகேங்களா? அப்படின்னா நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வரப்போகுது. அப்போது நேற்று வந்து என்டிஏ என்ன பண்ணியிருக்காங்க, டென்டேட்டிவ் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய அடுத்த கட்டமாக நம்மளுக்கு வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வரும். ஃபைனல் ஆன்சர் கீ வந்த உடனே ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிசல்ட் ரிலீஸ் பண்ண உடனே கவுன்சிலிங்க்கான எல்லா வேலைகளும் எல்லா வழிமுறைகளும் ஒன் பை ஒன்னாக நடக்கும். ஆல் இண்டியா கோட்டானுடைய வெப்சைட்டும் இதே மாதிரி ஓப்பன் ஆகும். தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய வெப்சைட்லேயும் இதே மாதிரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவுன்சிலிங்க்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? இப்போது அதை இன்னும் கொஞ்சம் கிளியர் பண்ணுற மாதிரி காமிக்கணும் உங்களுக்கு. அந்த டவுட்டை கிளியர் பண்ணணும்னா இப்போது பேராமெடிக்கல் கோர்சஸுக்கு வெப்சைட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் இருக்குது. ஓகேங்களா? அதே போல் பிஜி கோர்சஸுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எல்லா நோட்டிஃபிகேஷனும் அவைலபிளாக இருக்குது. இதை நீங்கள் எதை கிளிக் பண்ணாலும் நீங்கள் உள்ளே போய் நோட்டிஃபிகேஷனை படிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் யூஜி கோர்சஸில் உங்களுக்கு வந்துட்டு என்ன இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் இங்கே இல்லை. ஓகேங்களா? எல்லாமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்க வர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கலந்தாய்வுக்கு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் தயாராகி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் மாணவர்களும் பெற்றோர்களும் தவறாமல் இந்த வெப்சைட்டையும் பார்த்துட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்ஏபிவிஎஸ் யூடியூப் சேனலையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கணும். அஃபீஷியல் வெப்சைட்டில் எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலில் உடனுக்குடனடியாக நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் புல்லட் ட்ரெயின் ஸ்பீடில் நம்ம அப்டேட்ஸை கொடுத்துருவோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை அப்படிங்கிறத நம்ம already documents required for Tamil Nadu medical counselling அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ப்ராஸ்பெக்டஸ்லேருந்து எடுத்து போட்டிருக்கிறோம். அதை வந்து நீங்கள் ஒரு மாதிரியாக எடுத்துக்கிட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இது அண்டர் ப்ராசஸிங் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ப்ரூஃபையும் காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் அடுத்தடுத்த ஸ்லைடையும் பார்த்துருங்க.
இப்போது ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது Director of Medical Education and Research Selection Committee Tamil Nadu Medical Counselling. இது இதில் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம், யூஜி கோர்சஸ், அதாவது எம்பிபிஎஸ் அண்ட் பிடிஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் தயாராகி கொண்டுள்ளது அப்படிங்கிறதுக்கு இதுதான் ப்ரூஃப். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்டு அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அங்கிருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அண்டர் ப்ராசஸிங். ஓகேங்களா? அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவுன்சிலிங்க்கு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய வெப்சைட்டு, அஃபீஷியல் வெப்சைட்டு என்ன ஆகிட்டு இருக்குது, அப்டேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வெப்சைட்டை வந்து தயார்படுத்தி வைக்கிறாங்க. இனி அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனை போஸ்ட் பண்ணுறதுக்கு வெப்சைட்டை வந்து ரெடி பண்ணுறாங்க. அப்போ நம்மளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய ப்ராஸ்பெக்டஸுக்கு வெயிட் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனுக்காக வெப்சைட்டையும் நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலையும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கலாம். ஓகேங்களா? அப்படிங்கிற தகவல் இதன் மூலியமாக தெரிய வருகிறது. ஸோ திரும்பவும் எண்ட் ஆஃப் the வீடியோவுக்கு வந்துட்டோம். எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறோம். அதையும் பார்த்துட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள், அது மட்டும் இல்லாமல் நெய்பர் சர்க்கிளில் நீட் ஆஸ்பிரன்ஸ், அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம். இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே அஞ்சாம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் த அட்மிஷன் வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் sir, one or two doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான ஒன் ஆர் டூ டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், லெவன்த்துலேருந்து இப்போ தான் நான் டுவெல்த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.